அவாவது மியூzik வந்து போடலாம் அவர் போட்ட மியூசிக்கால எங்க ஏரியால வந்து சண்டே வந்துருக்கு தனுஷ் சார் கூட தெரியுமா தெரியல பெரிய சண்டை வந்திருக்கு அப்ப என்னன்னா பண்ணது அந்த சைடு பம்ப்யரிங் பண்றதுக்கு உள்ள வராம என்ன அர்த்தம் கட் பண்ணுறோமா அர்த்தம் சூப்பர் கேட்கணும்

திருச்சி மக்கள் எல்லாம் இருக்காங்க கொஞ்சம் அவங்கள எல்லாம் ஒரு வாம் வெல்கம் பண்ற மாதிரி ஏதாவது ஒன்னு என்ன இது அஹஹாண்டா ஆ டீசென்ட்டா திருச்சி மக்களே எப்படி இருக்கீங்க அந்த மாதிரி அவங்க பேசின மாதிரி பேசுன்னு பார்த்தா உ ஆ ஒன்னு இதுக்கு இருக்க நீ அது நீ பேசு ஆஹ் திருச்சியில இருக்க மக்கள் அனைவருக்கும் வணக்கம் தனுஷ் சார் ஃபேன்ஸுக்கு முதல்ல வணக்கம் நாங்க என்ன பண்ணாலும் நீங்க கவனிக்க மாட்டீங்க அவர் அவரு தான் வெயிட் பண்ணிருக்கீங்கன்னு தெரியும் அவருக்கு இருந்தாலும் வந்து தனுஷ் சார் எங்களை வந்து உங்க மேடையில் வந்து ஒரு இடம் கொடுத்ததுக்கு வந்து ரொம்ப நன்றி உங்களை வந்து ரொம்ப ரொம்ப அதாவது சின்ன வயசுல இருந்து சொல்லலாம் ஆமா ஏன்னா உங்க படங்கள் இதெல்லாம் பார்த்து தான் நாங்க வளர்ந்துருக்கோம் எங்களோட என்ன சொல்றது எங்களோட கலந்த ஒருத்தர் தான் நீங்க அதனால தனியா பிரிச்சு சொல்றது இல்லை அருண் விஜய் சார் பயங்கரமா அட்மையர் பண்ணிடுவேன் சார் உங்களோடது அந்த டெடிகேஷன் இன்னொன்னு வந்து டிசிப்ளின் ஒரு வார்த்தை சார் இவனுக்கு சொல்லுங்க சார் ரெண்டு நாள் ஜிம்முக்கு போறான் மூணாவது நாள் ஊ அப்படின்னு இதை வைக்கிறான் டிஷர்டாவது சின்ன சைஸா வாங்குறான் நல்ல நல்ல எல் சைஸ் எடுக்க வேண்டிய இடத்துல எம் எடுத்துறான் என்னடான்னு கேட்டா இல்ல அப்பதான் உடம்ப குறைச்சா போட முடியும் அதை அவன் வாங்கிட்டு போயிடுறான் இல்ல அது அதை பத்தி பேச வரல இங்க நம்ம அதுக்கு வந்தோம் அடுத்து வந்து அண்ணன் இளவரசண்ணன் அவர் வந்து அதான் அந்த கலவாணில இருந்து எத்தனையோ படங்கள் அது சொன்னா சொல்லிட்டே போகலாம் சார் அந்த அளவுக்கு பயங்கரமா அட்மீட் பண்ணிருக்கோம் ப்ரொடியூசர் ஆகாஷ் பாஸ்கரன் ப்ரோ ரொம்ப நன்றி சரி சுதாரு அதாவது இங்க ஒருத்தர் வரல அவர் அவர் வந்து ஜிவி பிரகாஷ் அதாவது மியூசிக் வந்து போடலாம் அவர் போட்ட மியூசிக்கால எங்க ஏரியால வந்து சண்டே வந்துருக்கு தனுஷ் சார் கூட தெரியுமான்னு தெரியல பெரிய சண்டை வந்துருக்கு அப்ப என்னன்னா பொல்லாதவன் படம் ரிலீஸ் அதாவது அந்த மியூசிக்கே எதுல வைக்கலாம் போன்ல ரிங்டோனா வைக்கலாம் இல்லையா இல்ல வேறனா பாட்டு போட்டு வீட்டுல கேட்கலாம் பசங்க ஃபுல்லா பைக்ல பிரேக் அடிச்சா வச்சு விட்டாங்க அத வந்து லவ் ப்ரொபோஸ் பண்றதுக்கு வந்து சொல்றது இல்ல அந்த பைக்கை எடுத்துட்டு போயிட்டு அந்த ஏரியால போய் பிரேக் அடிச்ச இப்படி போட்டு பிரேக் அடிச்சு ஒரு ரெண்டு நாள் பார்த்தாங்க மூணாவது நாள் அது வந்துச்சு சோழிய முடிச்சிட்டாங்க அடிச்சு எப்படா சண்டர் அந்த அளவுக்கு மியூசிக் போட்டு இன்னொன்னு வந்து நேஷனல் அவார்டு கூட்டணி அவங்க கிட்டத்தட்ட இது இந்த இப்போ அடுத்து ஒன்னு வாங்கிட்டாங்க இனி இந்த படத்துக்கும் வாங்குவாங்கன்னு நாங்க நம்புறோம் கண்டிப்பா வாங்குவாங்களா சார் வாங்கிருவீங்களா சார் சொல்லிட்டாங்க சார் ஃபுல் ஃபார்ம் ஆனா இந்த மலையிலையும் நான் வந்து சொன்னேன் இருக்க மாட்டாங்க அப்படின்னு நான் வந்து பார்த்தேன் எப்படியா இவ்வளவு பேரு ஒரு இதுல சொல்லலாமான்னு தெரியல ஒரு பையன் சொல்லுவான் சார் என் நெஞ்சுக்குள்ள வந்து லப்டப் லப்டப் கேட்காது சார் தனுஷ் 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 ஃபுல்லா அந்த கூட்டமா தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஆமா இல்ல திருச்சி திருச்சிக்கும் தனுஷாருக்கும் ஒரு ரொம்ப இது இருக்கு இல்ல ஆமா திருடா திருடி திருடா திருடி வாசு ரொம்ப பிடிச்சது ஆனா அந்த படம் வந்து அது ஒரு அந்த பாட்டு போடுறதா இருக்கும் திருச்சி ஸ்ரீரங்கம் எங்க போலாம் ஏ பாத்தியா இந்த தான் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க இது எங்க ஊர் தான் மாதிரி அது ஒரு இது ஓ திருச்சி ஆமா திருச்சி உங்க ஊர் திருச்சி மட்டும் வந்து சிவகங்கை எங்களுக்கு வந்து வேங்கைன்னு ஒரு படம் வந்துச்சு பாட்டு ஸ்டார்டிங்லே வந்து சிவகங்கை சீமை படையோடு அப்படின்னு ஒரு வரும் ஆக்சுவலி எங்க ஊரை வச்சு எந்த மாஸ் படமும் அது வரைக்கும் வந்தது கிடையாது

ஏட்ட வச்சாம் எழுத வச்சாம் பாட்ட வச்சாம் படிக்க வச்சாம் மேக வச்சாம் மழைய வச்சாம் விளைய வச்சானே ஏ வந்தானே தந்தானே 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 பாட்டு கச்சேரி மாதிரி போயிட்டு இருக்கேன் அப்படியா பாட்டு நல்லா இருந்தவனே ரொம்ப உள்ள போயிட்டு மழைய வச்சானோட இன்மேலும் மழை வருது மறுபடி ஆமா முடிச்சுக்கிறேன் பாட்டு கேட்டு கேட்டு வந்து இந்த பாண்ண வரி மட்டும்